ஜகமே புகழ் வீரனா
வாழ்க தமிழ், வளர்க தாயகம், முத்தமிழ் முத்தமிட்டு மூவேந்தர் தாலாட்டு முத்தமிழ் திருநாடு. அப்படி நம்ம நாட்டில்தான் இந்த வளம் கொளிக்கும். நம்ம நாட்டிலே பல நாட்டிலே பிறந்தேன், படித்தேன், பட்டங்கள் பெற்றேன். படிப்பு கேட்டு வேலை கிடைக்கவில்லை. ஓடி வந்தேன் தென்னகம். தென்னகத்திலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதிலே ஈடுபட்டு காலன் கரிகாலன் என பெயர் வச்சு சீரோடு சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அங்கு செல்வது, கொலை அடிப்பது, கொலை புரிவது, இதே வழக்கமாக வாழ்ந்து வருகிறேன். எனக்கு துணையாக வரக்கூடிய அந்த துணையாக வருகிறோம்.
ஐயா ஐயா சாமி,
ஐயா, சாமி போகல.
உம்மா என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா.
என்ன சொல்றீங்க?
ஐயா கருப்ப,
பிரபுவே, பிரபுவே, பிரபுவே.
ஐயோ சூத்த கேட்க அம்மா. வித விதமா கோழிக்கறி பிரியாணி.
விதவிதமா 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 கோழி கறி பிரியாணி.
விதவிதமா கோழி கறி பிரியாணி. உக்காரத்தான் கேட்டு பாக்க வியாபாரி.
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி.
உங்க அக்கா பொண்ணு அஞ்சல, உங்க அக்கா பொண்ணு அஞ்சல, நான் வெக்கப்படுறேன். உங்க அக்கா பொண்ணு அஞ்சல, நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சல.
நீ போய் கொஞ்சால நான் உடா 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 நான் விளையாட்டி டையீடா நான் உடா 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 நான் விளையாட்டி டையீடா.
ஒரு நாள் மார்கழி மாதம்,
ஒரு நாள் மார்கழி மாதம்.
ஒரு நாள் மார்கழி மாதம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போடையிலே கொஞ்சம் குமரி அண்ணனை பார்த்தேன். அவ என்ன பார்த்தா,
அப்புறம்
நான் அவங்க அம்மால பார்த்தேன்.
டேய் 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 அறியாத பொண்ணு, சின்ன பொண்ணு, அழகான பொண்ணு, விக்கி அழகா அழகா இருக்கான்னு உன்னை பார்த்துச்சு. நீ ஏன் அவங்க அம்மாவை பார்த்த?
என்ன பார்த்த?
கண்ணும் பசுமா ஓட்டி போறான்.
டேய் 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 என்ன ஆச்சு?
கண்ணன் கண்ணு
கண்ணு கண்ணு முட்டி கிட்டி காதல் வந்து ஒட்டி கிட்டி டாவுடா உடா உடா டாவிலாட்டி டையீடா டாவுடா உடா உடா.
ரோட்ல எல்லாம் புளியா மரமா பார்த்து தூக்கு மாட்டிக்கிட்டு சாவுடா.
பாருங்க. ஏய், என்னடா திரும்பி
ஆம்பளை மாதிரி ஆயிடுறா.
என்னை பார்த்தா எப்படி தெரியுது? ஏய்,
சரியான பூனை காய்ச்சல் இந்த
ஏய்
அப்பாட ஏய் கொடுக்குறாண்டி அம்மா.
ஏய்
நல்லா அடிடா, தேவடியா பையா.
ஏய்
நல்லா அடிடா. நல்லா வச்சுக்கோ. அடிடா. இங்கே இங்கே இப்படி அடிக்கிறியே.
ஆ எங்க
இங்க இப்படித்தானா? நல்லா நல்லா சவுட்டாடி. அம்மா நல்லா டப்பம் டப்பம். நல்லா டப்பம். நல்லா டப்பம் டப்பம். டப்பம்.
ஏய் சொல்லு சொல்லு.
வா, அம்மா அடிக்காதே.
ஏய்
பையா முட்டை ஒந்துரும்.
முட்டையா? என்ன முட்டை?
பாம்பு முட்டை அரவு வச்சுக்கிறேன்.
என்ன பாம்பு?
ஆனா கொண்டா
ஐயோ ஏய் என்ன சொல்ற? ஏய்
முட்டை மேலேயே பாம்பு பட்டு நீ அடிக்கணும்.
பத்துறது அடிக்கிறோம்.
இந்த கூட்டத்துல என் பாம்பு கிளம்பணும்.
ஐயோ ஏய்
அது விஷத்தை கக்கணும்.
கக்கணும்.
அதை பார்த்துக்கணும். எப்படியா பையன்
ஏய் ஏய் என்னாச்சு?
அம்மா அடிக்காத.
ஏய் என்ன பண்ற?
குழந்தை எழுதுப்பா.
என்ன பண்ற?
போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல விட்டு
ஏய்
ஆத்துக்குச்சுடா பாய்கோ.
என்னடாச்சு?
என் கல்யாண சாமா போச்சு. இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியும். ரொம்ப வச்சுக்கலடா பாவி. ஐயோ மூணு அந்த வாயில போட்டுக்கிறியாடா.
ஏய் என்ன சொல்லிக்கிற?
வாத்தா தாடி அறுத்து தண்ணி.
ஏய் சொல்றா. ஏய்
ஐயோ ரொம்ப வச்சுக்கிறான்டா கடவுள். என் பொண்டாட்டி வச்சாலும் விடுவா, என் மாமியாரு கேட்பானே.
விடுமா. அவன் எத்தனை பக்கமா இருப்பான்?
ஐயோ டெய்லியும் வேற தொட்டு தொட்டு வேற பாப்பானே.
தொட்டு தொட்டு பாப்பா.
தொடு தொடுனா எனக்கு அப்படி சொல்றோமா?
ஏய் என்னடா?
என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டந்து, சீதனமா தான் சீதனமா கட்டந்து மூணு பட்டை வெள்ளி அண்ணா கயிறு.
ஏய் சீதனமா கட்டந்து. ஏய் கட்டந்து மூணு பட்டு பொட்டியா? என்ன சொல்லிக்கிற?
மூணு பட்டடா பொட்டடா பட்டை அச்ச அடியில ஆத்துக்கணும் தொங்குது.
ஏய் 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 அதான் பார்க்கவா? அதான் எனக்கு வேலையா?
ஐயா வணக்கங்க.
ஏய் வணக்கம்.
நான் ஒரு விகடக்கவி.
எங்கடா கவி வந்த உங்க ஊர்ல
உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன். எங்க ஊர்ல மாரியாத்தா திருவிழா.
என்ன அவளுக்கு விதி இல்லாம கேட்டாளா?
இல்ல, என் வாயில பீ வராது,
அடிக்கிறல்ல புடிக்கிற வரைக்கும் முன்னால
பொய் பொய் வராது. சீரியல் பல்பெல்லாம் கட்டி டியூப் லைட்லாம் சொருவி தெருவுக்கு தெருவுக்கு லெவடியாலாம் போட்டு லெவடியா
கட்டி சொருவி ரேடியோ ரேடியோ ஏய் ரேடியோ. அப்படி தெரியவில்லை என்றால் தூய தமிழிலே வானொலி பெட்டி.
ஐயா வாயில என்
ஏய் ரேடியோ.
சீரியல் பல்பெல்லாம் போட்டு டியூப் லைட்லாம் சொருவி லெவடியாலாம் பாட வச்சு எங்க ஊர்ல மாரியாத்தா திருடுறான்.
ஏய் சொருவி ஏய் மாரியம்மன் திருவிழா.
வாங்க, ஆண்டுக்கு ஒரு முறை மாரியம்மனுக்கு திருவிழா செய்வாங்க.
ஏய் உண்மைதான். ஆமாடா.
எதற்காக?
ஏ நாடு நலம் பெற, நாட்டு மக்கள் சிறப்பாக வாழ்வதற்காக.
கிடையாது.
ஏ
பணம் போயிட்டு போனா நம்ம வைப்போம்.
ஏ எப்படி
ஏன் பணம் நம்மளுக்கு போயிட்டு போனா மாரியாத்தாவுக்கு திருவிழா வைப்போம்.
போனா திருவிழா செய்யணும்.
எதுக்கு மாரியாத்தா?
ஏ
மாரியாத்தா எழுந்து வந்து கேக்குதா, எனக்கு திருவிழா பண்ணி கூத்து வைங்கடா கேக்குது.
என்னது? ஏ
மாரியாத்தா பேரை சொல்லி நம்ம தான் சாப்பிடறோம்.
உண்மைதான். ஏ சொல்லு.
ஐயா, மாரியம்மன் திருவிழா விழா கோலமா நடக்குது.
திருவிழா உண்மைதான்.
ஊர் மக்களே கூடி இருக்கிறாங்க.
ஏ அம்மா
மாவிளை தோரணங்கள், மகர விளக்குகள், மேல தாளங்கள்.
விழா கோலம் கொண்டு விட்டது.
எங்க ஊர்ல மாரியாத்தா திருவிழா.
திருவிழா நாடகம் வச்சாங்க, சிறப்பாக இருந்திருக்கும்.
எங்க ஊர்ல நாடகம் வச்சாங்க. சூப்பரான வந்துக்காரங்க. வந்தவங்க எல்லாருமே காலாலே ஆடுறாங்க.
மத்தவங்கள எப்படி ஆடுறாங்க?
சுத்தமா போட்டு போனா எப்படி ஆடுறது?
அழகியா இல்லையா? ஏய் சொல்லு.
ஊர் மக்களே உட்காந்து நாடகம் பார்க்கறாங்க.
நாடகம் பார்க்கறாங்க.
எங்க குடும்பத்துல நாங்க உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறோம்.
யார் யாரு?
நானு, என் பொண்டாட்டி, என் சம்சாரம், என் மனைவி, my wife.
ஏ ஏ மீண்டும் சொல்லு.
நானு, என் சம்சாரம், என் மனைவி, மை பொண்டாட்டி.
சம்சாரம், மனைவி. நீ கூறினாயே அனைத்துமே ஒன்றுதான்.
ஏன்னா என் தாலியா சம்சாரம்னா யாரு?
எல்லாமே ஒண்ணுதானா? யாரு?
அது சத்தத்துல கல்யாணம் பண்றது.
அது சம்சாரம்.
மனைவினா யாரு?
யாரு?
அது நோக்கி சட்டி கல்யாணம் பண்றது.
அது மனைவி.
அப்பா அம்மாக்கு தெரியாதோ தள்ளியும் போய் லோடு ஏற்றி கல்யாணம் பண்றாங்க பாரு. அதெல்லாம் my wife.
ஓடி போச்சு, ஏறி போச்சு.
என் பொண்டாட்டிய அவளை செல்லமா பார்த்துப்பேன்.
அப்படித்தான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
என்னை விட்டு அவ பிரிய மாட்டான், அவளை விட்டு நான் பிரிய மாட்டேன்.
அப்படித்தானே இருக்கணும்.
ஏன் கேக்குறீங்க? நான் கிழிச்ச போட்டு என் பொண்டாட்டி தாண்ட மாட்டேன்.
சபாஷ். அடடா அடடா.
பத்தி என் தெய்வம், என் வாய வச்ச தெய்வம்.
ஏ உன்னை வாழ வைத்த தெய்வம்.
அந்த சதியா விஷயம் என் பொண்டாட்டியோட கதை வாங்கணும்.
எதுக்கு? அடடே அட போடா.
அந்த நலாயினி எதுக்கு என் பொண்டாட்டி காலை கழுவி
எதுக்கு? ஐயோ, ஏய், அப்பேற்பட்டவனா? ஐயோ சொல்லு. என்ன சொல்லு? அடுத்தது
நான் கிழிச்ச போட்ட என் பொண்டாட்டி தாண்ட மாட்டான்.
அப்படிதான் இருக்க வேண்டும்.
அப்படியே சுத்திக்கிட்டு தான் வந்து நிற்பா.
ஏண்டா?
அவ ஒரு சுத்துமா
ஏய்
தண்ணி கொண்டாடி சொன்னா போதும், சுத்திக்கிட்டே வருவா.
ஏய், சரி,
என் குரலை கேட்டா போதும், யார்ட்டேன்னு கூப்பிட்டா போதும், அப்படியே வாசல்ல மூத்திரம் பேச்சுப்பா.
கேட்டா போதும். ஏய், ஐயோ, ஏண்டா?
அவளுக்கு சுகர் அதிகமா இருக்குது.
ஏன் கட்டி போட்டு
எத்தனையோ டாக்டர் எடுத்து போன டாக்டராலே கட்டுப்படுத்த முடியல.
முடியல.
அடிக்குது அடிக்குது.
ஏய், நாடகம் பாக்குறீங்க.
ஆமாங்க, உட்காரலாமா?
ஏய்
நானு என் பொண்டாட்டி, எனக்கு ரெண்டு பசங்க.
ஏய், உனக்காடா? உனக்கா ரெண்டு பசங்க? ஏய், உன்னை மாறி மாறி சொன்னாங்களே.
என்ன அந்த மாதிரி
ஏய், சரி, ஏதோ நம்புறேன். உனக்கு ரெண்டு பசங்க.
என்னடா உம்மா ஏதோ நம்புற மாம்பட்டு கோயில பொறி உண்டை விற்கிற உனக்கே மூணு பொண்ணு இருக்கு சொல்றாங்க.
என்னடா?
எனக்கு இருக்காது போறாங்க.
சரி, ஏதோ நம்பர் சொல்லு.
ஆளை பார்த்து எடை போடக்கூடாது, ஆனா முக்கியம்.
ஆமாண்டா, மூளைதான் முக்கியம்.
நாங்க நாலு பேரும் உட்காந்து நாடகம் பார்க்கிறோம்.
நாடகம் பாக்குறீங்க, விறுவிறுப்பா போகுது.
நாடகம் நல்லா விறுவிறுப்பா போகுது. நடு நேரத்துல ஜோர மழை பெய்யும். மழை பெய்ஞ்சா என்ன பண்றது?
ஏய், நாடகம் நின்று போயிடும்.
நேற்று நடந்தது அதே மாதிரி தான்.
அதேதான் நேத்து.
மழை என்ன உடனே விட பையன் எனக்கு நான்
மழையில நன்றி தெரியுமா?
ஐயா, மழை பெஞ்ச உடனே எல்லா ஜனங்களும் வேண்டு வீட்டுக்கு போறாங்க.
வீட்டுக்கு போயிட்டாங்க.
நாங்க சும்மா இருப்போமா?
வீட்டுல போக வேண்டியது.
மழையில நானே நின்று போச்சு. நாங்க நாலு பேர் எழுந்து நாங்களே எங்க வீட்டுக்கு போறோம்.
போறீங்க.
ஐயா, இருப்பதிலே பெரிய.